tiruvarur மாவட்டம் பேரளம் பகுதியில் நடைபெற்ற இலவச கண் பரிசோதனை முகாமினை அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஆர் காமராஜ் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். முகாமிற்கு சிகிச்சைக்கு வருகை தந்த அனைவருக்கும் உணவு வழங்கினர். tiruvarur மாவட்டம் நன்னிலம் அருகே பேரளம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் இணைந்து நடத்தும் இலவச கண் பரிசோதனை முகாமினை திருவாரூர் அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் உணவுத்துறை அமைச்சருமான ஆர் காமராஜ் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். இம்முகாமில் கண் பரிசோதனை, கண்புரை, கண்ணீர் அழுத்த நோய், குழந்தைகளின் கண் நோய், கிட்ட பார்வை, தூர பார்வை என முதியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை பரிசோதித்துக் கொண்டனர். இதில் கண் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியவர்களுக்கு பாண்டிச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு மருந்து, தங்கும் வசதி, உணவு மற்றும் போக்குவரத்து அனைத்தும் இலவசமாக சிகிச்சை செய்யப்படுகிறது. முகாமில் எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முதியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து பயனடைந்தனர். கண் பரிசோதனைக்கு வருகை தந்த அனைவருக்கும் முன்னாள் அமைச்சர் ஆர் காமராஜ் மதிய உணவு குடிநீர் வழங்கினார். இம்முகாமில் தஞ்சாவூர் காமாட்சி மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் இனியன் காமராஜ், நன்னிலம் ஒன்றிய செயலாளர்கள் அன்பு குணசேகரன், செருகுடி ராஜேந்திரன், பேரளம் நகர செயலாளர் திலகம் சுந்தரமூர்த்தி, முன்னாள் எம்பி கோபால், ஜெபேரவை மாநில துணை செயலாளர் எம் ஆர் பாலாஜி மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.
ஓகே. அந்த இப்படி இப்படி வாங்கிக்கோங்க. நான் இப்படி வழி விடுங்க. அண்ணா அண்ணா சைடாக வாங்க, இப்படி சைடு. ம் ஆ அண்ணா இப்படி. அம்மா இப்படி வாங்க. கொஞ்சம் கையை பின்னாடி எடுத்துக்கோ. சீக்கிரம்.
ஆ அவர் தம்பி தெரியும். என்ன என்ன மறைக்காதீங்க. ம் இருக்கு. இப்படி இப்படி வாங்கிக்கோங்க. பாலாஜிண்ணா இப்படி இப்படி.